ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா. அதுக்கு நான் மூணு இட்லி எடுத்திருக்கேன். மூணு இட்லியை நல்லா பொடியாக பொடிச்சு வச்சுக்கலாம். இட்லி தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி. ஒரு வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து இல்லைன்னா கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து நல்லா பொன்னிறமானதும் கருவேப்பில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா ஆட் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். வணங்கினதும் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. ஏன்னா இட்லிலேயே உப்பு இருக்கும், அதனால் வெங்காயத்துக்கு அளவாக தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இட்லியை இதுக்குள்ளே போட்டு கலர்னா இட்லி உப்புமா ரெடி. பாருங்கள், இட்லியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா இட்லியில் இதாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சுட்ட இட்லி மீந்து போச்சு அப்படின்னா எடுத்து வச்சு நைட்டு டிஃபனுக்கு இந்த மாதிரி இட்லி உப்புமா செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி உப்புமா ரெடி. Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.